நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இது நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொளி தான். தற்பொழுதைய நிலவரத்தை நான் உங்களுக்கு விளக்கிவிட்டு அடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலை எப்படி இருக்கலாம் என்பது தொடர்பாக சில விஷயங்களை மேலோட்டமாக பதிவு செய்துவிட்டு இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்ள போகிறேன். அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோமேயானால், வழக்கமாக இந்த நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியை நான் ஒரு பன்னெண்டு ஐந்து மணி வாக்கில் அல்லது பன்னெண்டு பத்து மணி வாக்கில் தான் பதிவு பண்ணுவேன். இதை நம்ம அதிகாலை ஐந்து நிமிடங்கள் அல்லது அதிகாலை பத்து நிமிடங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இன்றைக்கி வழக்கத்திற்கு முன்பாக பதினொன்று ஐம்பது மணி வாக்கில், அதாவது இரவு பதினொன்று ஐம்பது மணி வாக்கில் நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கிறேன். அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போதைக்கு இன்டீரியர்ஸில் சொல்லும்படியான ஆக்டிவிட்டீஸ் எதுவும் இல்லை. ஆனால் இன்றைக்கு சிறப்பான மழை சில இடங்களில் பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ நீங்கள் இந்த செயற்கைக்கோள் காணொலியை பார்த்து கொண்டு தான் இருப்பீங்க. தென்கோடி பகுதிகளில் உருவான அந்த மழை மேகங்கள் அதன் பிறகு தென் உள் மாவட்ட பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி, அதன் பிறகு உட்பகுதிகளிலும் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தி, அதன் பின்னர் வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தி, தற்பொழுது தெற்கு ஆந்திர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கர்நாடக மாநில பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அந்த பகுதிகளில் சில இடங்களில் தற்பொழுது தீவிரமான மழையானது பதிவாக தொடங்கி இருக்க வேண்டும். இந்த துமுக்கூர் மாதிரியான பகுதிகளில் கூட ஓரளவிற்கு இன்டென்ஸான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. அதே போல் தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழை மேகங்களை ரொம்ப வீரியமாகவே பார்க்க முடியுது. இதற்கு முன்பாக அது என்ன பண்ணிகிட்டு இருந்ததுன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம சேலம் மாநகருக்கு நெருக்கத்தில் இருக்கும்போது நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ ஏற்காடு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கூட கிட்டத்தட்ட நாற்பது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்லேயே இந்த அளவுக்கு மழையானது பதிவாகி இருக்கிறது அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக நம்ம ஏற்காடு அஃபிஷியல் ரெயின் காஜில் நாற்பது மில்லிமீட்டருக்கும் கூடுதலான அளவான மழையானது பதிவாகி இருக்கக்கூடும். இவை போக நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்பது, மேட்டூரில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் தொண்ணூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கக்கூடிய அந்த விஷயம் என்பது நமக்கு தெரிய வருகிறது. நீங்கள் யாராவது மேட்டூர் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை, அதாவது இப்போ இருக்கிற நிலவரம் கிடையாது, கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக அந்த பகுதிகளில் எந்த அளவிற்கு மழை பதிவானது அப்படிங்கிறத மறக்காமல் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை தவிர்த்து போன காணொலியில் நிகழ்நேர தகவல்களில் சேலம் மாநகருக்கு மிக நெருக்கத்தில் இருந்த அந்த மழை மேகங்கள், ஏற்காடு சுற்று வட்டார பகுதிகளில் பதிவாகி வந்த அந்த மழை மேகங்கள் வடக்கு நோக்கி முன்னேறும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். அதுதான் நம்முடைய கணிப்பாகவும் இருந்தது, அதுதான் நிகழ்ந்தும் இருக்கிறது. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா பாலக்கோடு சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் காரிமங்கலம் காவேரிப்பட்டினம் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. தருமபுரி மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தி, அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கூட ராயக்கோட்டை அருகிலெல்லாம் கூட மழை மேகங்கள் வந்து பதிவாகி வந்தது.
அதன் பின்னர் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கனாக்கா, திருப்பத்தூர் மாவட்டத்தில் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்த தொடங்கிவிட்டது. ஏலகிரி சுற்று வட்டார பகுதிகள், திருப்பத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஜவ்வாது மலை பகுதிகளில் கூட அது சில சம்பவங்களை அரங்கேற்றி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் என்ன ஒரு கொடுமைனா, இந்த ஏலகிரிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜவ்வாது மலை பகுதியெலாம் இருக்குது இல்லையா, நம்ம திருவண்ணாமலை மாவட்ட ஜவ்வாது மலை பகுதி, அங்கெல்லாம் மழை மணியே கிடையாது. அங்கு பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளே நமக்கு கிடைக்க வராது. ஸோ அதனால் திருப்பத்தூர் பகுதிகளின் மழை அளவுகள் நமக்கு கிடைக்க வந்துடும். ஸோ அதை வைத்து நம்ம ஓரளவிற்கு சொல்லிடலாம் எந்த அளவிற்கு மழை பிற பகுதிகளிலும் பதிவாகி இருக்கிறது என்பதை போல். அதே போல் வாணியம்பாடி, ஏலகிரி அருகில் கூட மழை மையங்கள்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்ததுங்க. இப்போ பெரிய அளவில் ஆக்டிவிட்டீஸ் இல்லை. ஆனாலுமே இந்த கிழக்கு திசை காற்று வருகையின் காரணமாக கடலோரத்திற்கு, குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களுக்கு, டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சிறிய அளவில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒருவேளை நாளைக்கு காலை நேரத்தில், பகல் நேரத்தில் அந்த இடங்களில் வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. குறிப்பாக நண்பகல் வாக்கில் ஒரு சில இடங்களில் மழையும் வந்து பதிவாகலாம். It depends, அது வந்து அந்த கண்டிஷன்ஸை பொறுத்து, அந்த அமைப்பை பொறுத்தது. பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்பது தமிழகத்தினுடைய உட்பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. நத்தம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. மதுரை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட பதினைந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ மதுரை மாவட்டத்தில் மதுரை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் பதினைந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். மேலும் மதுரை மாவட்டத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரம் நமக்கு காலை எட்டு முப்பது மணிக்கு பிறகு தெரிய வந்துடும். பிற்பகல் நேர காணொலியில் மழை அளவுகளை நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அண்ட் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான வானிலை தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதற்கு முன்பாக அந்த மழை அளவுகளில் கடவூர் மாதிரியான பகுதி இருக்குது இல்லையா, அது வந்து கரூர் மாவட்ட பகுதி. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அதே போல் ஆங்காங்கே நிறைய இடங்களில் மழை பதிவாகி இருக்கிறது என்பது மட்டும் நமக்கு தெளிவாகவே தெரிய வருது. ஸோ உங்கள் உங்களது பகுதியின் நிலவரம் தொடர்பாக, அதாவது இன்று எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் இங்கே பதிவு செய்யுங்க. அது நிச்சயமாக உபயோகமிக்க ஒரு தகவலாக தான் இருக்கும். இன்றைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னாக்கா பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எப்படியும் இது நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியாக இருப்பதன் காரணமாக, அதாவது பதினொன்று ஐம்பது மணி வாக்கில் நான் பதிவு பண்ண தொடங்கி இருப்பதன் காரணமாக இதை நான் வந்து பதிவேற்றம் செய்யக்கூடிய நேரம் என்பது பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய நாளை நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேரமாக தான் இருக்கப் போகிறது. ஸோ அதனால் அந்த டேட்டில் தான் அந்த காணொலியை நீங்கள் வந்து பெரும்பாலும் பார்த்து கொண்டு இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். அண்டு இன்று பதிவான அந்த மழையை பொறுத்த வரைக்கும் இதை விட அதிகமாகவே நம்ம எதிர்பார்த்துருந்தோம். எதிர்பார்த்ததை விட குறைவாக தான் பதிவாகி இருக்குது. அதையும் இங்கே நம்ம வந்து கிளாரிஃபை பண்ணிக்கிறோம். பட்டு பொத்தாம் பொதுவாக சில விஷயங்களை பிற்பகல் நேரத்தில் நான் சொல்லியிருந்தேன். ஒரு மழை மேகம் ஃபார்ம் ஆகிறது மட்டும் இல்லாமல் அந்த மழை மேகம் வந்து சஸ்டெயின் ஆகி அது வந்து ஓரளவிற்கு அதிக பகுதிகளில் மழை பொழிவை ஏற்படுத்தணும். இதை மாதிரி நகர்ந்து போய் மழை பொழிவை நிறைய இடங்களில் ஏற்படுத்தும். பட் ஒரு பகுதியிலேயே அது வந்து சஸ்டெயின் ஆகி மழை பொழிவை ஏற்படுத்தினா அது வந்து அதிக அளவிலான மழையை ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு வந்து வழங்கும். அதன் பிறகு அது மெல்ல மெல்ல நகர்ந்து சென்றால் அந்த நகர்வின் வேகம் மிக குறைவாக இருந்தால் அது வந்து அனைத்து பகுதிகளுக்கும் ஓரளவிற்கு நல்ல பலனை வழங்கக்கூடிய ஒரு மழையாக அமைந்திருக்கக்கூடும். இந்த வாட்டி பெய்த மழை வந்து நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. பட் ஆனால் இப்போ சேலம் மாநகரில் கூட அந்த வடக்கு பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி இருந்தது. பட் சேலம் மாநகரில் சாரல் தூறல் தான் பதிவானுச்சு அப்படிங்கிற மாதிரி சில நண்பர்கள் கடந்த காணொலியினுடைய அந்த கருத்துரை பகுதியில் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணியிருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. பட் ஏற்காட்டில் நாற்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ அப்படி இப்படி தான் மழையானது பதிவாக இருக்கிறது. பட் மேட்டூரில் தொண்ணூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை என்பது என்னை யோசிக்க வைக்கிறது. உங்களுக்கு யாராவது மேட்டூரில் நண்பர்கள் இருந்தாங்கனாக்கா அவங்கள்ட்ட கேளுங்க. அது உண்மைங்கிற பட்சத்தில் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலை எப்படி இருக்கலாம்? அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தமிழகத்தில் வெப்பசலன மழை பதிவாக தான் போகுது. அதில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து இனி வரக்கூடிய நாட்களில் உட்பகுதிகளில் வெப்பசலன மழை உறுதி தான். அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்கவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ இந்த சர்க்குலேஷன் ஒன்று நம்ம பங்களாதேஷில் சுற்றிட்டு இருக்குல்ல, அதனுடைய அந்த இன்டென்சிஃபிகேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தமிழகத்திற்கான மழை வாய்ப்புகள்லேயே மாறுதல்கள் இருக்கும். ஸோ இது இப்படி தான். என்னங்க அது எங்கேயோ இருக்குது, அது எப்படிங்க இம்பேக்டை கொடுக்கும்னு கேட்டிங்கனாக்கா, அதில் ஆக்டிவிட்டீஸ் இம்ப்ரூவ் ஆகிற பட்சத்தில், அதாவது ஃபர்தர் இன்டென்சிஃபிகேஷன் அந்த இடங்களில் ஏற்படுகிற பட்சத்தில், அந்த சுழற்சி தீவிரமடைகிற பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய அந்த வானிலை அமைப்புகளும் மாறும். இப்போ இருவேறு மாதிரிகளும் இருவேறு வகையான கணிப்புகளை தான் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறது. ஒரு மாதிரி பார்த்திங்கனாக்கா அது ரொம்ப இன்டென்ஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுது. அதாவது அது நிலப்பகுதிகளிலேயே டிப்ரெஷனாக கூட உருவாகும் அப்படிங்கிற மாதிரி காட்டுது. ஒருவேளை அது டிப்ரெஷனாக உருவானுச்சுனாக்கா அதன் தாக்கத்தினால இங்கு காற்றின் திசையில் நிச்சயமாக மாறுதல்கள் ஏற்படும். ஏன்னா அது வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய காற்றை தம்வசம் அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கும் அங்கே இருக்கிற அந்த ஈரப்பதத்தை. அதே சமயம் பார்த்திங்கனாக்கா அதனுடைய தாக்கத்தினால இந்த மேற்கு திசை காற்றினுடைய வேகமும் கொஞ்சம் கூடும். எல்லா இடத்துலையும் அதிகரிக்குதா அதிகரிக்கலையாங்கிறது வேறு விஷயம். ஆனால் கொஞ்சம் லைட்டாக அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதனால் பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக நம்முடைய தமிழக உட்பகுதிகளும் பலனடைவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஏன்னா மேற்கு திசை காற்று வீரியம் அடைந்ததுனாக்கா பருவமழை தானே தீவிரமடையும் நீங்கள் கேட்கலாம். இது அந்த மாதிரியான நிலமை இப்போ கிடையாது. ஸோ அதற்கு இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது. ஸோ இந்த நிலமையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுழற்சி ஒருவேளை தீவிரமடைகிறது அப்படிங்கும்பொழுது மேற்கு திசை காற்று தீவிரமடையும். அதே சமயம் உட்பகுதிகளிலும் காற்று முறிவானது ஏற்படும். அதனால் உட்பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது உருவாகலாம். ஸோ இது என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த நாட்களில் விவாதிக்கலாம். பிற்பகல் நேர காணொலியிலும் நம்ம சில விஷயங்களை பார்க்கலாம். இமயமலை அடிவார பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. சில இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஸோ அதையும் இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. அதனால் நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு யூஸ்வலான ஒரு காணொலி தான். இன்றைக்கி பதிவே செய்த தீர வேண்டும் என்கிற கட்டாயமெல்லாம் கிடையாது. ஏன்னா ஆக்டிவிட்டிஸ் முடிஞ்சிட்டு பட் ஆக்டிவிட்டிஸ் இருந்ததுங்கிறத நம்ம வந்து உங்களை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். சில பகுதிகளின் மழை அளவுகள் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் ரெக்கார்டாகி இருக்கக்கூடிய அந்த மழை மானியில் இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளை உங்கள் கூட பகிர்ந்திருக்கிறேன். இவை தவிர்த்து அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான வானிலை இந்த வங்கதேச சுழற்சியை நம்ம வந்து இப்போ உற்று நோக்கிறோம். அதனுடைய அந்த நகர்வு, அதனுடைய அந்த வலிமை அடைதல் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஸோ அதை நம்ம உற்று நோக்கி தான் ஆகணும் இந்த காலகட்டத்தில். இவை போக வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தமிழகத்திற்கு இருக்கிறது. மீண்டும் கூடிய விரைவில் தென்மேற்கு பருவமழை வந்து தீவிரமடைவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஸோ கூடிய விரைவில் அதையும் நம்ம வந்து பார்ப்போம். அவ்வளோதான் தோழர்களே, மீண்டும் சந்திக்கலாம் அடுத்த காணொலியில். நன்றி, வணக்கம்.